வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் ஒளியியல் பாடத்துலேருந்து வினாவை பார்க்கலாம். நேற்று பார்த்தோட தொடர்ச்சி. மனித உடலில் உள் உறுப்புகளை காட்சிப்படுத்த உதவுவது வந்து மீயொலி. மனித உடலில் உள்ள உள் உறுப்புகளை வந்து காட்சிப்படுத்த உதவுவது வந்து மீயொலி. அடுத்து தடைப்பொருளின் தொலைவு கண்டறியும் முறை என்ன அப்படின்னா எதிரொலி நடுக்கம். தடைப்பொருளின் தொலைவு கண்டறியும் முறை வந்து எதிரொலி நடுக்கம். அடுத்து பன்முக எதிரொலிப்பினால் உருவாவது வந்து எதிர்முழக்கம். பன்முக எதிரொலிப்பினால் உருவாவது எதிர்முழக்கம். அடுத்து ஊடகத் துகள்கள் ஒரு வினாடியில் மேற்கொள்ளும் முழு அதிர்வுகளின் எண்ணிக்கை. ஊடகத் துகள்கள் ஒரு வினாடியில் மேற்கொள்ளும் முழு அதிர்வுகளின் எண்ணிக்கை வந்து அதிர்வெண். அடுத்து குறுக்கலைக்கு எடுத்துக்காட்டு வந்து நீரலைகள். குறுக்கலைக்கு எடுத்துக்காட்டு நீரலைகள். அடுத்து பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படாத அலைகள் வந்து ரேடியோ அலைகள். பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படாத அலைகள் ரேடியோ அலைகள். அடுத்து நெட்டலைகள் ஊடகத்தின் வழியே பரவும் போது உண்டாவது என்ன அப்படின்னா நெருக்கமும் நெகிழ்வும். நெட்டலைகள் ஊடகத்தின் வழியே பரவும் போது உண்டாவது வந்து நெருக்கமும் நெகிழ்வும். அடுத்து குறுக்கலைகள் ஊடகத்தின் வழியே பரவுவது வந்து முகடு அகடுகளாக. குறுக்கலைகள் ஊடகத்தின் வழியே பரவுவது முகடு அகடுகளாக. அடுத்து வெற்றிடத்தில் ஒளி பரவாது என்று கண்டறிந்த அறிஞர். வெற்றிடத்தில் ஒளி பரவாது என்று கண்டறிந்த அறிஞர் வந்து ராபர்ட் பாயில். அடுத்து பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படும் அலைகள் எந்திர அலைகள். பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படும் அலைகள் எந்திர அலைகள். பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படாத அலைகள் மின்காந்த அலைகள். பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படும் அலைகள் எந்திர அலைகள். பரவுவதற்கு ஊடகம் தேவைப்படாத அலைகள் மின்காந்த அலைகள். அடுத்து மூணாம் பருவத்தில் மொதல் பாடத்தில் தாவரங்களின் அமைப்பும் செயல்பாடுகளும் பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். தாவரங்களின் அமைப்பும் செயல்பாடுகளும் பாடத்துலேருந்து பார்க்கலாம். தாவர செல் டேஸை பெற்றுள்ளதால் விலங்கு செல்லில் இருந்து வேறுபடுகிறது. தாவர செல் செல் சுவரை பெற்றுள்ளதால் விலங்கு செல்லிலிருந்து வேறுபடுகிறது. அடுத்து உயரிய ஆக்சிஜனேற்றம் நடைபெறும் இடம் வந்து மைட்ரோகாண்ட்ரியா. உயரிய ஆக்சிஜனேற்றம் நடைபெறும் இடம் வந்து மைட்ரோகாண்ட்ரியா. அடுத்து ஒட்டுண்ணி தாவரம் என்னென்னா கஸ்குட்டா. ஒட்டுண்ணி தாவரத்தின் பெயர் வந்து கஸ்குட்டா. அடுத்து தாவரத்தின் தரை மேல் பாகங்களில் இருந்து நீர் இழக்க காரணம் என்ன அப்படின்னா நீராவி போக்கு. தாவரத்தின் தரை மேல் பாகங்களில் இருந்து நீர் இழக்க காரணம் நீராவி போக்கு. ஒளியின் தூண்டலில் ஏற்படும் தாவர பாகத்தின் இயக்கம் என்ன அப்படின்னா இலைத்துளை. நீராவி ஒளியின் தூண்டலில் ஏற்படும் தாவர பாகத்தின் இயக்கம் வந்து ஒளிச்சார்பவி. அடுத்து நீராவி போக்கின் போது நீரானது எதன் வாயிலாக இழக்கப்படுகிறதுனா இலைத்துளை. நீராவி போக்கின் போது நீரானது எதன் வாயிலாக இழக்கப்படுகிறது? இலைத்துளை. அடுத்து நீர் கனிம உப்புகளை மேல் நோக்கி கடத்துவதில் பங்கு பெறும் தாவர கடத்தும் அதோட பெயர் வந்து சைலம். நீர் கனிம உப்புகளை மேல் நோக்கி கடத்துவதில் பங்கு வரும் தாவரம் கடத்தும் அதாவது பெயர் வந்து சைலம். அடுத்து குறுக்கு வெட்டு தொகுப்பின் பெயர் வந்து சைலம். அடுத்து குறுக்கு வெட்டு தோற்றத்தில் பல கோண வடிவுகளும் சீரற்ற தடித்த சுவரினையும் கொண்டுள்ள செல்லின் பெயர் வந்து கோலன் கைமா. குறுக்கு வெட்டு தோற்றத்தில் பல கோண வடிவுகளும் சீரற்ற தடித்த சுவரினையும் கொண்டுள்ள செல்லின் பெயர் வந்து கோலன் கைமா. அடுத்து செல்லின் அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி அறியும் ஒரு பிரிவின் பெயர் வந்து செல்லியல். செல்லின் அமைப்பு மற்றும் செயல்களை பற்றி அறியும் ஒரு பிரிவின் பெயர் வந்து செல்லியல். அடுத்து அடர்ந்த சைட்டோபிளாசத்தையும் பெரிய உட்கருவையும் பெற்றிருக்கக்கூடிய செல்லின் பெயர் வந்து ஆக்கு திசு. அடர்ந்த சைட்டோபிளாசத்தையும் பெரிய உட்கருவையும் பெற்றிருக்கக்கூடிய செல்லின் பெயர் வந்து ஆக்கு திசு. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 1 group 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தால் பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக மூன்றாம் முறை தாவரங்களை அமைப்பும் செயல்பாடுகளும் பாடத்துலேருந்து நாளைக்கு இதே பாடத்துலேருந்து தொடர்ச்சியாக வேணாலும் பார்க்கலாம். நன்றி.